அதனால அவங்களோட வேலை வாய்ப்போட முன்பதிவு நம்ம திருப்பூர்ல மைய பகுதியில பிஎன் ரோட்ல புஷ்பா தேட்டருக்கு ஆப்போசிட் எவரெஸ்ட் ஹோட்டல் கிட்ட நம்மளோட ஆபீஸ், கஸ்டமர் கேர் ஆபீஸ், உங்களோட ரெசியூம்ஸை ரிசீவ் பண்றதுக்காக, உங்களோட வேலை வாய்ப்பை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காகவே நம்ம செயல்பட்டு இருக்கு. அதுல இப்ப பதிவு பண்ணீங்க தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. டெக்ஸ்டைல் டிசைனர் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க, நிறைய அக்கௌண்டன்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. பாருங்க, அவனாசில இருந்து நாகராஜன் சொல்லி எம்பிஏ படிச்சவர் முப்பதாயிரம் சம்பளம் வேணும்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நிட்டிங் ஃபோர்மேன் பதிவு பண்ணியிருக்காரு நாற்பதாயிரம் சம்பளத்துல. லெனின் பாரதின்னு சொல்லி ஆபீஸ் ஒர்க் பதினஞ்சாயிரம் சம்பளத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. இது அவனாசி ரோட்ல மட்டும் இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா தாராபுரம் ரோட்ல, தாராபுரம் ரோட்ல நிறைய பேர் சம்பத்துன்னு சொல்லி கோயில் வழி கிட்ட டேட்டா என்ட்ரி பதிவு பண்ணியிருக்காங்க. அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் நித்யான்னு சொல்லி ஃபீமேலு அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் டிசிஏ படிச்சிருக்காங்க, இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் எதிர்பார்க்கறாங்க, பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இது இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப டிபார்ட்மெண்ட் வைஸா இப்ப மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட் எவ்வளவு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க இப்ப பார்க்கலாம். இப்ப மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல மட்டுமே பாத்தீங்கன்னா இப்ப ஸ்கிரீன்ல வருது பாருங்க, அந்த டிபார்ட்மெண்டோட டீட்டெயிலே இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். இப்ப மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல மட்டுமே இருபத்தி ரெண்டு பேர் கடந்த வாரத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. சீனியர் மெர்ச்சன்டைசர் பதிமூணு பேரு, மெர்ச்சன்டைசர் ஆறு பேரு, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ரெண்டு பேரு, மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் ஒருத்தர்னு. அவங்களோட பேரோட அந்த டீட்டெயில் நம்ம இப்ப பார்க்கலாம். ஜினா பிரகாஷ் அப்படின்னு சொல்லி பிகாம் படிச்சிருக்காரு. திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே நந்தகுமார்னு சொல்லி மெர்ச்சன்டைசரு இடுவாயில இருந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜோதி பிரபுன்னு சொல்லி சீனியர் மெர்ச்சன்டைசர் கொடுவாயில இருந்து நாற்பதாயிரம் சம்பளம் கேட்கறாங்க, பிசிஏ படிச்சிருக்காங்க. மெயினா ஜிவிஎஸ் பொறுத்த வரைக்கும் பதிவு பண்ற அத்தனை பேர்த்துக்கும் உங்களோட வேலை வாய்ப்புக்கு உதவுறதுக்கு ஜிவிஎஸ்ல ஆறு சீனியர் ஹெச்ஆர் இருக்காங்க, ரெண்டு ஜிஎம் இருக்காங்க, அவங்களுக்கு ஜூனியர் இருக்காங்க. மொத்தமா பத்து பன்னெண்டு பேரு உங்களோட வேலை வாய்ப்பை பராமரிக்கிறதுக்காகவே இருக்காங்க. ரெண்டு இடத்துல நம்ம ஆபீஸ் இருக்கு. கவலையே படாதீங்க. இந்த தீபாவளி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல எதிர்பார்க்கிற சம்பளத்துல உங்களோட வேலை வாய்ப்பு நம்ம ஜிவிஎஸ் மூலம் உறுதி செய்யப்பட்டுரும். வாங்க, உங்க வேலை வாய்ப்புக்கான எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு நம்ம டீம் கிட்ட சொல்லுங்க, உங்க ரெசியூமை கொடுங்க. உங்களுக்கான இன்டர்வியூ கால்ஸ் ஜிவிஎஸ்ல இருந்து விரைவில் வரும். தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. இப்பவே பிஎன் ரோட்ல இந்த பக்கம் வர்றதா இருந்தா நம்ம ஜிஎம்ஏ இருக்காரு, வந்து ரெசியூம் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிருங்க. தீபாவளி முடிஞ்சோடனே உங்களுக்கு இன்டர்வியூ கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அன்லிமிட்டெட் இன்டர்வியூ கால்ஸ் வரும். நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளத்துல நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற பன்னெண்டு ஹெச்ஆர் டீம் உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.